தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். இயக்குனர் ராஜகுமாரன் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவையும் விஜய்க்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவையும் எப்படி ஒப்பிடுறீங்க அப்படின்னு ரொம்பவே ஆதங்கப்பட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக என்பது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது, அது வெறும் விஜய் கூட்டம் அவ்வளவுதான் அப்படின்றத ரொம்பவே திட்டவட்டமாக பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவித்து பேசியிருக்காரு. சினிமா துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய விஜய்க்கு எதனால சினிமா துறையில் இருக்கவங்களே ஆதரவு தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு ஒரு பெரிய விளக்கத்தையும் பார்த்தீங்கன்னா தற்போது ராஜகுமாரன் கொடுத்திருக்காரு. அதாவது ஒரு நடிகராக இருந்து மக்களுக்கு உண்மையிலேயே நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் பல விஷயங்களை இன்னும் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு இடத்துல கூட வந்து நின்னதில்லை அப்படின்னும், ஜல்லிக்கட்டுக்கு மாஸ்க் அணிந்து வந்ததை தவிர அனிதாவுடைய மரணத்திற்கு வந்தது தான் ரொம்பவே ஒரு பெரிய விஷயமாக இப்போ வரைக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜயகாந்தோடையும் எம்ஜிஆரோடையும் விஜய் ஒப்பிடுவது அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப தவறுதலான உதாரணம் அப்படின்னும். ஏன்னா எம்ஜிஆர் ஆகட்டும் விஜயகாந்த் ஆகட்டும் அவங்க நடிகராக இருக்கும் போதே மக்களுக்கான தலைவனாக இருந்ததுனால தான் அரசியலுக்கு வந்த பிறகு எல்லா தரப்புல இருந்தும் அவருக்கு ஆதரவு அதிகமாக கிடைச்சது அப்படின்னும். இதே மாதிரி விஜய்க்கு கிடைக்கும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்களோட ஒரு பெரிய முட்டாள் யாருமே இல்லை அப்படின்னு ரொம்பவே ஆக்ரோஷப்பட்டு ராஜகுமாரன் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது தாவேக்கால இருக்கக்கூடியவங்க சீமானை விமர்சிக்கிறதும் சீமானுக்கு அரசியல் அறிவே கிடையாது அப்படின்னு விமர்சிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய அரசியலை கரைச்சி குடிச்ச ஒரு நபராகவும் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆசானாகவும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் மட்டும்தான் அப்படின்னும், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவால் கூட சீமானை எதிர்கொண்டு பேச முடியாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியாகவும் ராஜகுமாரன் பேசியிருக்காரு. தந்தி தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுத்திருக்கக்கூடிய ராஜகுமாரன் பல விஷயங்களை பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் நானாகட்டும் பாக்கியராஜ் அண்ணனாகட்டும் இவங்க அனைவருமே அண்ணன் சீமானுக்கு அதிக அளவில் ஆதரவு செலுத்துறதுக்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா தமிழும் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் குறித்து சீமான் பேசுறதுனாலையும் சமரசம் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுனாலையும் தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேலே நாங்கள் எப்பவுமே ஒரு பெரிய மரியாதை வச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும். கிட்டத்தட்ட இந்த பதினாலு ஆண்டு காலங்களில் பல கோடி ரூபாய்க்கு பேரம் பேசியதும் பல கட்சிகள்லேருந்து அழைப்பு வந்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கே தனிப்பட்ட முறையில் தெரியும் அப்படின்னு, இது எதையுமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு தனி நபராக களத்தில் இப்போ வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு. அந்த ஒரு துணிச்சலுக்காகவே நான் சீமானவர்களை பாராட்டியே ஆகணும் அப்படின்றத ராஜகுமாரன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்படி ஒரு அரசியல் தலைவர் இருக்க தற்போது சினிமால இருந்து வந்துட்டு உடனே நான் தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர்னு சொல்லக்கூடிய விஜயோட இனிமே ஒப்பிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே கோபமாக பார்த்தீங்கன்னா ராஜகுமாரன் பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.